தற்போதைய உடனுக்குடன் நேரலையை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தென்காசி மாவட்டம் குற்றாலம் மெயினருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்யும் சாரல் மழை காரணமாக நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இதனால் சுற்றுலா பயணிகள் அப்பகுதியில் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. உடனுக்குடன் நேரலையில் இதனை நாம் பார்த்து பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு நலன் கருதி முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ரஞ்சித். வணக்கம் ரஞ்சித், இது குறித்த கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
நிச்சயமாக ஜெனி. அதாவது தென்காசி மாவட்டத்தில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் நேற்று இரவு முதல் தற்போது வரை பெய்து வரும் லேசான சாரல் மழையின் காரணமாக மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் உள்ள குற்றாலம் மெயின் அருவியில் தற்போது தண்ணீர் வரத்து அதிகரித்து காணப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக குற்றாலம் மெயின் அருவியில் மட்டும் தற்போது சுற்றுலா பயணிகள் குளிக்க தடையானது விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் மழையானது தொடர்ந்து மலைப்பகுதிகளுக்குள் பெய்து வரும் நிலையில் குற்றாலம் பகுதியில் உள்ள மற்ற அருவிகளான குற்றாலம், பழைய குற்றால அருவி, ஐந்தருவி உள்ளிட்ட அருவிகளில் தண்ணீர் வரத்து அதிகரிக்கும் பட்சத்தில் அங்கும் தடை விதிக்கப்படும் என போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக தற்போது சுற்றுலா பயணிகள் அதிகளவு வந்து கொண்டிருக்கும் சூழலில் தற்போது இந்த தடையானது விதிக்கப்பட்டுள்ள நிலையில் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி இந்த தடையானது விதிக்கப்பட்டுள்ளதாகவும், மேலும் மழை குறைந்து அருவிகளில் தண்ணீர் வரத்து குறையும் பட்சத்தில் சுற்றுலா பயணிகள் வழக்கம் போல குளிக்க அனுமதி வழங்கப்படும் எனவும் போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜென்னி.
ரஞ்சித், தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.